ஹலோ குட்டீஸ், welcome to my channel. இந்த கதையுடைய பெயர் உண்மைக்கு கிடைத்த பரிசு. கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் கிருஷ்ணனும் முருகனும் நண்பங்களாம். அப்போ ஒரு நாள் முருகன் வந்து பழக்கடை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தானாம். கிருஷ்ணன் வந்து தேங்காய் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தானாம். அப்போ ஒரு நாள் ஒரு பெரியவர் வந்து முருகன்கிட்ட வந்து கேட்டிருக்காரு, தம்பி இந்த பழம் என்ன விலை அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ அவன் சொல்லியிருக்கான், இல்லையா எல்லா பழமும் வித்துருச்சு அப்படின்னவும், இந்த வச்சிருக்கேப்பா பழம், இல்லையா இது கெட்டுப்போன பழம், இது வேண்டாம் அப்படின்னு. அதுக்கு அவர் சிரிச்சுட்டு சொன்னாராம், ஏப்பா நீ நினச்ச அந்த பழத்தை விற்று நீ காசு வாங்கிக்கலாமே, ஏன்ப்பா நான் எனக்கு பொய் சொல்லி அந்த பழத்தை விற்கணுன்றது அவசியம் இல்லையா அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லியிருக்கான். அதோட சரின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாட்ட போயிருக்கிறாரு. கிருஷ்ணாட்ட போய் அவன் தேங்காய் வியாபாரம் பண்ணுறவன், அவன் என்ன பண்ணியிருக்கான், தேங்காய் எவ்வளோன்னு கேட்டதுக்கு வாங்கய்யா கம்மியாக தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ அந்த தேங்காவை பார்த்தா அழுகுன தேங்காய் தான் அவன் விற்றது. உடனே பொய் சொல்லி அந்த பெரியவர்கிட்ட தேங்காவை விற்றுட்டான். இந்த மாதிரி நான் பெரிய இப்போ தான் பறிச்சுட்டு வந்தேன் தேங்காவை, இது நல்ல தேங்காய் அப்படி இப்படின்னு சொல்லி விற்றுட்டான். விற்றுட்டு பெரியவர் வாங்கிட்டு போயிட்டார். உடனே முருகன்கிட்ட வந்து சொல்லியிருக்கான், பத்தியா நான் பொய் சொல்லி அந்த தேங்காவை விற்றதுனால எனக்கு லாபம் கிடச்சிச்சு, ஆனால் நீ வந்து உண்மையை சொன்னதுனால உனக்கு நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ அவன் சொல்லியிருக்கான், முருகன் எனக்கு உண்மையை சொன்னதுனால எனக்கு வந்து நஷ்டம் ஆகாது, எனக்கு நன்மை தான் கிடைக்கும், ஆனால் நீ பொய் சொன்னதுனால உனக்கு நஷ்டமாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கான். சொல்லிக்கிட்டீங்களா பெரியவர் ஒரு வந்து வருவாராம். அங்கேருந்து வந்து பெரியவர் கேட்பாராம் முருகன்கிட்ட, தம்பி உனக்கு உண்மையை சொன்னதுனால உனக்கு நான் ஒரு பரிசு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியா, என்ன பரிசுயா, என்ன பரிசுப்பா அப்படின்னு கேட்டதுக்கு, நீ எனக்கு கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும், அதனால் கொஞ்சம் வர்றியா, என் தோட்டத்தில் உள்ள கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு என்னோடய நீ வந்து இருந்துக்கோ அப்படின்னவும் சரின்ட்டு இவன் போயிடுவானான். போய் அங்கே கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கவும் இவன் நல்லா நம்பிக்கையாக நம்மளை உண்மையாக உண்மை சொன்னவன், அதனால் இவனை நம்பலான்னு சொல்லிட்டு இவன் பேரில் அந்த தோட்டம் துறவு எல்லாம் எடுத்து வச்சு நீ இங்கே இருந்துக்கப்பா கணக்கு வழக்கை பார்த்துக்கிட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டாராம். அப்போ ஐயா ஐயா இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு வந்து நல்லவன் தான் ஐயா, அவன் நல்ல பையன்தான், அவன் ஏதோ ஒரு காரணத்தினால உங்கள்கிட்ட பொய் சொல்லிட்டான், அவனை மன்னிச்சுக்கிட்டு என்னோட வேலைக்கு சேர்த்துக்கிறேங்கய்யா, என் ஃப்ரெண்டை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னவும் அவர் உடனே ஓகே சொல்லிட்டாராம். சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இல்லை அவனையும் கூட்டிகிட்டு வந்து வேலைக்கு சேர்ந்து சந்தோஷமாக இருந்தாங்களாம். அப்போ இதுதான் இந்த கதையுடைய அர்த்தம். எப்படின்னா, உண்மை சொன்னதுனால அவனுக்கு பரிசு கிடச்சிருக்கு, இவன் பொய் சொன்னதுனால இவனுக்கு நஷ்டமாயிருச்சு. அதனால குழந்தைகளாக எப்போவுமே பொய் சொல்லக்கூடாது, உண்மையை தான் சொல்லணும். அதனால தான் அவனுக்கு உண்மைக்கு கிடைச்ச பரிசு அவனுக்கு கிடைச்சிருக்கு. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே போய் பெல் பட்டன் அமைக்கிறங்க. பாய்.